எல்லா புகழும் இறைவனுக்கு. லோகேஷ் கனகராஜுடைய கூலி சன் பிக்சர்ஸ் தயாரிச்சிருக்குது. இந்த படத்தில் ஸ்ருதிஹாசன், சத்யராஜ், உபேந்திரா, நாகார்ஜுனா, சோபின் சாஹிர், இன்னும் பல நடிச்சாங்க. காளி வெங்கட், சார்லி முக்கியமான ஒரு ரோல் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இவங்களுடைய நடிப்பில் நேற்று ரிலீஸ் ஆன படம் கூலி. இந்த படத்துடைய ரிவ்யூ நம்ம வந்து வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு லைனில் சத்யராஜோட போர்ஷன் மட்டும் நேற்று நம்ம பார்த்துருந்தோம். அந்த ரிவ்யூவை நீங்கள் வழக்கம் போல் பார்க்காம போயிருந்திருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்காம போனவங்க எல்லாருக்கும் நன்றி. ஸோ இது கொஞ்சம் ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாம். இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சத்யராஜ் வந்துட்டு ஒரு மிஷின் ஒன்று கண்டுபிடிக்கிறார். அந்த மிஷின் எதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வெளியிலலாம் செத்து கிடக்குது நாய், பேய், பூனை. பேய் எங்கே செத்து கிடக்குது? செத்தாதான் பேய் இல்லையா? இந்த நாய் பூனையெல்லாம் செத்து கிடக்குது இல்லை, இதெல்லாம் வந்துட்டு எந்த ஒரு மக்களுக்கு ஒரு கெடுதலும் விளைவிக்காமல் அதை அப்படியே வந்துட்டு பொசுக்கி பஸ்பமாக்கிறது. அந்த மாதிரி ஒரு மிஷினை கண்டுபிடிக்கிறாரு. இது வில்லன்களுக்கு தெரிஞ்சு, அதாவது நம்ம நாகார்ஜுன் அந்த யூனிட்டுக்கு தெரிஞ்சு என்ன பண்ணுறாங்க, அந்த மிஷின் வந்துட்டு வச்சு எங்களுக்கு நாங்கள் கொலை பண்ணுற ஆட்களெல்லாம் எங்களுக்கு பொசுக்கி கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவரும் ஒத்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு தர்றாரு. இதில் பிரச்சனையாகி சத்யராஜை கொலை செய்யப்படுறாரு. இந்த கொலையை வந்துட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அவருடைய மச்சான், ஒரு பக்கம் நண்பன் ஒரு பக்கம் மச்சான், சத்யராஜுடைய நண்பனும் மச்சானுமான ரஜினிகாந்த் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏரியாவுக்குள்ளே என்ட்ரி ஆகிறார். அந்த துறைமுகத்துக்குள்ளே, போர்ட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிறாரு. ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே மெதுவாக படம் போகுது. உள்ளே என்ட்ரி ஆகிறார். என்ட்ரி ஆனதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பு போகிறாரு. சில விஷயங்களை கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சி எப்படி சத்யராஜ் செத்தார், ஏன் சத்யராஜ், என்ன காரணம் அப்படிங்கிறத விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறாரு. என்னத்தை கண்டுபிடிக்கிறாரு அப்படின்னா, அவர் சாகும்போது இவர் பேரை சொல்லிட்டு போகிறது தான் கண்டுபிடிக்கிறாரு. அதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா லாஜிக்கே இல்லாமல் வருது. மிரட்டிட்டு போகிறார். இப்போது கேப்டன் பிரபாகரன் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சரத்குமார் ஒரு வார்த்தை சொல்லுவார், இன்னொருத்தன் வருவான்டா அப்படின்னு. உன்னைய ரெண்டா கிழிக்க தெரிஞ்ச எனக்கு அவனை நாலா கிழிக்க தெரியாது அப்படின்னு காமெடி பண்ணுவார் நம்ம மன்சூர் அலிகான். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் சோபின் சாகிர் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக வில்லனாக பண்ணியிருக்கிறாரு. வேறு லெவல். சீன் பை சீன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட்டு வச்சுருக்கிறாங்க. பட் இந்த ட்விஸ்ட்டுக்கு இடைப்பட்ட கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை போட்டு கொலையாக கொள்கிறாங்க. ரொம்ப மெதுவாக போகுது. ஆரம்பத்தில் வந்து படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெதுவாக போகுது. எந்த பாட்டுமே வேலைக்கு ஆகலை. அந்த மோனிகா பாட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டான குத்து போட்டிருக்கிறாரு நம்ம சோபின் சாகிர். வேறு லெவல். ஸ்டேஜ்லேயே பார்த்துருப்பீங்க. சூப்பராக டான்ஸ் ஆடுறாரு மனுஷன். சோபின் சாகிர் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் வில்லனாகவே மாறுறாரு ஒரு சந்தர்ப்பத்தில். என்னடா இது இது பெரிய ட்விஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது திருப்பி நாகார்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா வில்லனாக மாறுறாரு. இப்படியே வந்துட்டு இவங்களுக்குள்ளே போட்டி போட்டியாக போகும்போது கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆமீர் கானை கொண்டாந்து வில்லனாக இருக்கிறாங்க. அது வந்துட்டு மனசுக்கு ஒரு திருப்தியான கிளைமேக்ஸில் முடியுது. ஏன்னா நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இவனுமாடா அப்படிங்கிற மாதிரி இவனும் ரெண்டு பேரும் அடிச்சுட்டு போராடுவாங்களா, எப்படி கொண்டு முடிக்க போகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது அந்த இடத்துல ஒரு ஃப்ளாஷ்பேக்கை வச்சு நமக்கு கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி படத்தை முடிக்கிறாங்க. படம் வந்து ரெண்டே முக்கால் மணி நேரம். எனக்கு என்னமோ ரெண்டாயிரம் மணி நேரம் உட்காந்த மாதிரியான ஒரு ஃபீல் தான் வருது இந்த படம். ஆரம்பத்துலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் சாங் வந்து பார்த்தீங்கன்னா மே மேன்ஷன் டே அப்படின்ட்டு ஒரு சாங் ஒன்று கொண்டுட்டு வராங்க. அதுதான் இந்த சி சிக்கிட்டு சாங் சாங்ஸு. ஒருவேளை டிஆர் அந்த பாட்டில் விட்டுருந்தாலும் நமக்கு ஒரு வைப்பு கிடச்சிருக்கும், அவர் ஆடி இருந்தால் கூட. எந்த ஒரு வைப்புமே இல்லாமல் அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா சரியான போர் தான், பயங்கர போரில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்தே வந்துட்டு அனிருத் வாய்ஸில் பாடுறதெல்லாம் வந்துட்டு செரிச்சிக்க முடியாது, ஜீரணிக்க முடியாது. அனிருத் வாய்ஸ் எங்கே இருக்குது, ரஜினிகாந்த் வாய்ஸ் எங்கே இருக்குது? ரஜினிகாந்த் வாய்ஸ் இப்போ நம்மெல்லாம் நம்ம என்னோட ஜென்ரேஷன்லாம் எஸ்பி பாலசுப்ரமணியம் வாய்ஸ்லேயே நாங்கள் பழகி ரஜினி வாய்ஸை பார்த்தவங்க. ஒரு காலகட்டத்தில் மனோவுடைய ஓப்பனிங், மனோ வந்து ஓப்பனிங் சாங் பாடியிருப்பார், இந்த மலையாள கரையோரம் இந்த பாட்டில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியும். அதே மாதிரி ஏஆர் ரஹ்மான் வந்ததுக்கப்புறம் பாபா படத்தில் ருக்கு ருக்கு அது ஒரு பாட்டுன்னு ஓப்பனிங் சாங் ஒன்று, அந்த பாட்டை பாடியிருப்பார். அதே வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் பொருத்தமே இல்லை. அந்த மாதிரி இதில் அனிருத் பாட்டு வாய்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அந்த ஓப்பனிங் சாங் பொருத்தமாகவே இல்லை. இருந்தாலும் வேறு வழி பார்த்து தான் ஆகணுங்கிற மாதிரி தான் உட்காந்து பார்த்தோம். நிறைய லாக், நிறைய போர் அடிக்கிற காட்சிகள்லாம் இருக்குது. அதே சமயத்தில் நம்மளை வச்சிருக்கிற ட்விஸ்ட் எல்லாமே நல்ல ஒரு கூஸ் பம்பாக இருக்குது எல்லா ட்விஸ்ட்டுமே. குறிப்பாக நான் ஏற்கனவே இப்போ இதுக்கு முன்னே போட்ட ரிவ்யூவிலே சொல்லியிருப்பேன், ஏஐயில் வந்துட்டு ரஜினிகாந்தை உருவாக்கியிருக்கிறாங்கன்னு. அதில் முதல் ஃப்ளாஷ்பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சத்யராஜும் ரஜினிகாந்தும் பேசுகிறோன்னா ரஜினிகாந்த் வந்து அல்டிமேட் தீயில வர விஜயகாந்த் ரஜினிகாந்த் மாதிரியே பண்ணியிருப்பார். ரஜினிகாந்த் விஜயகாந்த் கன்ஃபியூஸ் வருது. அந்த சீன் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கிளைமேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னி இப்போ இருக்கிற ரஜினிகாந்தே வந்துட்டு கொஞ்சம் ஃபேஸ் மாடுலேஷன் பண்ணிருக்காங்க. பட் அந்த அளவுக்கு அது பொருத்தமாக இல்லைன்னாலுமே வேற ஒரு ரஜினியை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று கொடுக்குது. சத்யராஜும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூஞ்செல்லாம் சப்பையாக்கி பழைய சத்யராஜ் மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. இந்த பழைய படங்கள்லாம் வந்து வில்லனாக வருவார் தாடி வச்சுக்கிட்டு, அந்த சத்யராஜை பார்க்குற மாதிரி இருக்குது. படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணா ரவி இருக்கிறாரு. அவரை போய் நாகார்ஜுன் மோகன் சொல்கிறாங்க. அதுக்காக வந்துட்டு நம்பவே முடியாத அளவுக்கு தான் அவர் இருக்கிறாரு. இவர் ஏன் போனார், வெளில போனாங்க, அதுக்கு க ஒரு துணை கதையை வச்சோம்னா அது ஒரு ஒரு மணி நேரம் படம் போயிடும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அவரை சுருக்கமாக வந்து போட்டு தள்ளிடுறாங்க. <clears throat> So இந்த படத்தில் வந்துட்டு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா யாரையுமே சொல்ல முடியாது. ரஜினிகாந்துக்கும் நல்ல போர்ஷன் தான், சத்யராஜுக்கும் நல்ல போர்ஷன் தான், ஸ்ருதி ஹாசனுக்கும் நல்ல போர்ஷன். அதே மாதிரி சோபின் சாஹிர், நாகார்ஜுன், ஆமீர் கான் இவங்க வரைக்குமே. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா உபேந்திரா விட்டுட்டேன்னு நீங்கள் நினைக்கிறேன். உபேந்திராவுடைய காட்சி தான் படத்தில் வந்துட்டு ஃபயர் அப்படின்னே சொல்லலாம். ஜெயிலரில் நம்ம அண்ணன் சிவராஜ்குமார் என்ட்ரி மாதிரி வேறு லெவலில் உபேந்திரா பண்ணியிருப்பார். அண்ணன் கூப்பிட்றது தான் நமக்கு கொஞ்சம் செரிமானம் ஆகலை. எனிவே படம் நல்லா தான் இருக்குது. பட் ரொம்ப லென்த்தியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கண்டிப்பாக வருது. இப்போ நம்ம அணில்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படம் மொக்க, இருபது நிமிஷம் நான் தூங்கினேன், முப்பது நிமிஷம் நான் தூங்கினேன் அப்படிங்கிறத அணில்கள் வந்து அது அணிலுடைய கதறல்கள். படம் அந்த அளவுக்குலாம் மோசமாக கிடையாது. எந்த அளவுக்கு அவங்க ஸ்லோவாக போகிறாங்களோ அந்த அளவுக்கு ஒரு ட்விஸ்ட்டை வச்சு நம்மளை எழுப்பி விட்டுறாங்க. அதே மாதிரி ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டு. அந்த லேடிலாம் வந்துட்டு வில்ல வில்லியாக காமிக்கிறதுலாம் வந்துட்டு அல்டிமேட். சோபின் சாங்கு ஷாகிருடைய ஒய்ஃபும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை வில்லி மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவல் கூஸ் பம்ப் அதெல்லாம். அந்த மாதிரி இவங்க கொஞ்சம் தோய்வாக இருக்கிற இடத்துல எல்லாம் ட்விஸ்ட்டை வச்சு வச்சு வைப்பு கொடுத்துருக்குறாங்க. நல்லா படம் நல்லா இருக்கு, ஒரு முறை பார்க்கலாம். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.